الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. بوب الباب إمام النووي رحمه الله في كتابه رياض الصالحين: باب حسن الخلق. قال الله تعالى: وإنك لعلى خلق عظيم. وقال تعالى: والكاظمين الغيظ والعافين عن الناس. وأنس بن مالك رضي الله عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم أحسن الناس خلقا. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்கள், இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு பாடம் 73ஆம் பாடம், நற்குணங்கள். இதில் முதல் வசனம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பற்றி அல்லாஹு தஆலா புகழ்ந்து பேசிய வசனம் சூரத்துல் கலமில் வரக்கூடிய 4வது வசனம், வ இன்னக லஅலா ஹுலுகின் அதீம். நிச்சயமாக நபியே நீர் நற்குணத்தில் உள்ளீர், மிக சிறந்த குணத்தில் உள்ளீர் என்று அல்லாஹு தஆலா அல்லாஹுடைய தூதரை புகழ்ந்தார். இரண்டாவது வசனம் சூரத்து ஆல இம்ரானுடைய 134வது வசனத்தில், வல் காதிமீனல் கைஸ வல் ஆஃபீன அனின் நாஸ், அவர்கள் கோபத்தை மென்று விழுங்குவார்கள், மக்களை மன்னிப்பார்கள். இங்கு நற்குணம் என்று சொல்லும் பொழுது ஹுஸ்னுல் ஹுலுக், நம்முடைய நற்குணம், சிறந்த குணதிசயங்கள் என்று நாம் சொல்லலாம். பொதுவாக இந்த நற்குணம் என்று பார்க்கும் பொழுது கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, தன்னை படைத்த ரப்புடனும் அவன் நற்குணத்துடன் நடந்து கொள்வான். தன்னுடன் வாழக்கூடிய மனிதர்களிடம் நல்ல முறையாக நடந்து கொள்வான். அது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த படைப்பினங்கள் கூட அவன் நல்ல முறையாக நற்குணத்துடன் நடந்து கொள்வது, இது இங்கு விஷயம் சொல்லப்படுகின்றது. இதில் அல்லாஹு தாலாவுக்கு அவனுடன் நற்குணமாக இருப்பது என்பது அவன் விதித்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், பொருந்தி கொள்ள வேண்டும். அது எப்படிப்பட்ட விதியாக இருக்கட்டும், அது அவனுக்கு சோதனை தரக்கூடியதாக இருக்கட்டும், அதை கொண்டு அவன் பொருந்தி கொண்டு தன்னுடைய நற்குணத்தை வெளிப்படுத்த வேண்டும். அவனுக்கு அல்லாஹு தஆலா சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தினாலும் சரி, அதை அவன் எடுத்துக்கொண்டு அல்லாஹுக்கு நன்றி செலுத்திய ஒரு அடியானாக வாழ வேண்டும். இது அல்லாஹு தஆலாவுக்கு அல்லாஹ்வுடன் நற்குணத்தை அவன் நற்குணத்துடன் நல்ல ஒரு ஒழுக்கத்துடன் இருக்கின்றான் என்ற அர்த்தம். அதே போல் அல்லாஹு தஆலா அவன் கடமையாக்கிய விஷயங்களை சிறந்த முறையில் செய்யக்கூடியவனாகவும், தடுத்த விஷயத்திலிருந்து, தடுக்கப்பட்ட விஷயத்திலிருந்து முற்றிலுமாக தடுத்து கொண்டவன். இவனும் என்ன, அல்லாஹுடன் நல்ல ஒரு குணத்துடன் தன்னுடைய நன்மையான அவனுடைய குணதிசயங்களை கொண்டு இருக்கின்றான் என்ற அர்த்தம். இரண்டாவது, மக்களுக்கு மத்தியில் அல்லது படைப்பினங்களுடன் நல்ல முறையாக அணுகுவதும் அல்லது நல்ல நற்குணத்தை வைத்துக் கொள்வது என்பது பொதுவாக உலமாக்கள் மூன்று விஷயங்களை பதிவு செய்கிறாங்க. பத்லுல் மாரூஃப், கஃபுல் அதா, தலாகத்துல் வஜ். பொதுவாக ஹுஸ்னுல் குலுக்குக்கு இந்த மூன்று வார்த்தைகள் அடங்கும். நற்குணம் என்று சொல்லும் பொழுது மூன்று அம்சங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நற்குணம் இருக்கின்றது என்ற அடையாளம். அதில் என்ன? முதல் கஃபுல் அதா, பத்லுல் மாரூஃப், தன்னால் முடிந்த நன்மையை செய்யக்கூடியவனாக இருப்பான். என்னால் ஒருவருக்கு நலனை நாடக்கூடிய நிலை இருந்தால் அவர் அதை செய்வதற்காக முன் வருவான். ஒன்று. இரண்டாவது கஃபுல் அதா, நன்மையை நாடவில்லை அல்லது தன் தரப்பிலிருந்து எந்த ஒரு நலனும் அவனால் செய்ய முடியவில்லை என்றால் அவன் என்ன செய்ய மாட்டான், அவர்களுக்கு சிரமத்தை கொடுக்க மாட்டான். அப்போ தீங்கிலிருந்து அவரை தன்னுடைய தீங்கிலிருந்து அவர் பாதுகாக்கப்பட்டவராக இருப்பார். சிரமத்தை ஏற்படுத்த மாட்டார், அநியாயம் செய்ய மாட்டார். இரண்டாவது. மூன்றாவது, சந்திக்கும் பொழுது, மனிதருடன் பேசும் பொழுதோ சந்திக்கும் பொழுது அவன் புன்முறுவலோட சிறந்த ஒரு நல்ல ஒரு முகத்தை கொண்டு சந்திக்கக்கூடியவனாக இருப்பான். இந்த மூன்று தன்மைகள் இருக்கக்கூடிய விஷயம்தான் ஹுஸ்னுல் குலுக் என்று சொல்லப்படுகின்றது. மனிதன் தன்னால் முடிந்த அளவு, அது செல்வத்தால் இருக்கட்டும், தன்னுடைய தெரிந்த விஷயங்களை கொண்டு முடிந்தால் அவன் நன்மை செய்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். இரண்டாவது கஃபுல் அதா, தன்னுடைய நாவாலும் சரி தன்னுடைய கரத்தாலும் சரி இன்னொரு ஒரு மனிதன் அவனுக்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடாது, இந்த விஷயமாக இருக்கின்றது. அதே போல சந்திக்கும் பொழுது புன்முறுவலோடும் நல்ல ஒரு முகத்தை கொண்டு சந்திக்க வேண்டும். நாம் பார்க்கிறோம், சில இடத்துல யாராவது வந்துட்டாலே அவரை பார்த்தவுடனேயே முகம் சுளிக்கக்கூடிய, நாம் நெற்றியில் இந்த என்ன சொல்வது, விரிசலா சுருக்கமா அந்த சுருக்கம் ஏற்படக்கூடிய நிலை பார்க்கிறோம். ஆனால் இது நற்குணத்திற்கு மாற்றமாக இருக்கின்றது. இந்த விஷயத்தில் அல்லாஹு தஆலா இங்கு புகழ்ந்து சொல்லும் பொழுது முஃமின்களுடைய தன்மைகளை பற்றி அல்லாஹு தஆலா சூரத் ஆல இம்ரானுடைய வசனத்தில் கூறுகின்றான். இன்னும் நீங்கள் உங்கள் இறைவனின் மன்னிப்பை பெறுவதற்கும் சுவனப்பதியின் பக்கமும் விரைந்து செல்லுங்கள். அதன் சுவனப்பதியின் அகலம் வானங்கள் பூமியை போலுள்ளது. அது பயபக்தியுடையவர்களுக்காகவே தயார் செய்து வைக்கப்பட்டுள்ளது.
பயபக்தியுடையோர் எத்தகையோர் என்றால் அவர்கள் இன்பமான செல்வ நிலையிலும் துன்பமான ஏழ்மை நிலையிலும் இறைவனின் பாதையில் செலவிடுவார்கள். தவிர கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள். மனிதர்கள் செய்யும் பிழைகளை மன்னிப்போராய் இருப்பார்கள். இவ்வாறு அழகாக நன்மை செய்வோரையே அல்லாஹ் நேசிக்கின்றான். இங்கு இரண்டாவது தன்மை சொல்லப்பட்டது. நம்முடைய கோபத்தை நாம் அடக்கிக் கொள்வதும் மக்களை மன்னிப்பதும் என்பது இதுவும் ஒரு நற்குணத்தில் இருக்கின்றது. நற்குணத்தில் ஒன்று, நம்முடைய கோபத்தை நாம் அடக்கிக் கொள்ளும். மனித என்ற விஷயத்தில் இயல்பாக கோபம் வருவது என்பது அது இயல்பான விஷயம்தான். ஆனால் அந்த கோபத்தினால் வரக்கூடிய விளைவுகளை நீங்கள் செய்து விடாதீர்கள் என்று மார்க்கம் நமக்கு உபதேசம் செய்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் ஒரு நபர் வந்து அல்லாஹ்வுடைய தூதரை எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது அவர் கொஞ்சம் கோபம் அதிகமாக கோபப்படுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு என்ன சொன்னாங்க? லா தக்தப், கோபப்படாதீங்க. திரும்பவும் கேட்டார், சரி வேற ஏதாவது உபதேசம் அல்லாஹ்வுடைய தூதரே? லா தக்தப் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பவும் கோபப்படாதீங்க என்று. இப்படி ஃபரத்தத மிராரன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை திரும்ப திரும்ப அவர் கேட்கும் பொழுது அவருக்கு இதுதான், நீங்க கோபப்படாதீங்க. என்ன அர்த்தம்? கோபப்படாதீர்கள் என்றால் கோபம் வருவது இயல்பானது. இங்கு எதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள் என்றால் கோபத்தினால் வரக்கூடிய ரியாக்ஷன், வரக்கூடிய அந்த விளைவுகள், இதை நீ கோபத்தில் ஏதாவது ஒரு முடிவையோ அல்லது ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தை நீ செய்து விடாதே, உன்னால் எந்த ஒரு ரியாக்ஷனும் வரக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு உபதேசம் செய்தார். இப்போ இங்கு கோபத்தை அடக்கக்கூடியவன், கோபத்தை அவன் விழுங்கக்கூடியவனை அல்லாஹு தஆலா சிறந்த குணமுடையவர்கள், முஃமின்களாக இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் சுவனத்தில் செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். சுவனத்தில் பிரவேசிக்கக்கூடியவர்களுடைய தன்மையில் தன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வார்கள். இப்போ இங்கு ஒரு கேள்வி வரும், கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் என்ன? எல்லா நிலையிலும் யார் என்ன தவறு செஞ்சாலும் அப்படியே நாம் மன்னித்து விட்டு சென்று விடுவோமா, இல்லை ஏதாவது ஒரு அளவுகோல் இருக்கின்றதா என்று பார்க்கும் பொழுது ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் இங்கு பொதுவாக ஒரு ரெண்டு நிலையை கூறியிருக்கின்றார். ஒன்று, மனிதன் அவனுடைய பொதுவாகவே நல்ல ஒரு குணமுடையவர் தான், நல்ல ஒரு பழக்கம் உள்ளவர் தான். ஆனால் எப்பயாவது அவர் இதை மாதிரி ஒரு தவறு செய்து விட்டார் அல்லது நமக்கு ஒரு சிரமத்தை ஏற்படுத்தி விட்டார் என்றால் அவரை மன்னிப்பது என்பது சிறந்ததாக இருக்கின்றது. அப்ப அவரை மன்னிப்பது என்பது சிறந்ததாக இருக்கின்றது. ஆனால் அதுவே ஒரு மனிதன் எப்போ எல்லாரையும் அவன் சிரமப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றான், அவனுடைய அநியாயத்திற்கு அளவே கிடையாது, மக்களுக்கு மத்தியில் அவன் பிரபல்யமாக இருக்கின்றான், அநியாயம் செய்யக்கூடியவனாக இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட நிலையில நீங்க சட்ட ரீதியாக உங்களுடைய உரிமையை பெறுவதற்காகவோ அல்லது அதற்கு பதிலாக நீங்க செய்வது மார்க்கம். அங்கு என்ன செய்யக்கூடாது, அவரை மன்னித்து விட்டுறக்கூடாது. மாறாக அங்கு அவனுடைய அவன் செய்யக்கூடிய அந்த அட்டுழியத்தினுடைய ஏதாவது முற்றுப்புள்ளி ஏற்படுத்துவதற்காக சட்ட ரீதியாகவோ அல்லது வேறு எந்த முறையை நாம் செய்தோம் என்றால் அது அவன் உணருவான் என்று இருக்கும், அதை அங்கு அனுமதிக்கப்படும், அது அங்கு சிறந்தது. இல்லை என்றால் பொதுவாக ஒரு மனிதன் இருக்கும் பொழுது அவனுடைய நல்ல குணம் இருக்கின்றது, நல்ல ஒரு நல்ல சுபாவம். ஆனால் சில நேரத்தில் அவன் தன்னுடைய கோபத்தை இழந்து அவன் ஒரு தவறு செய்து விடுகின்றான் என்றால் அதை மன்னிப்பதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு வந்து வலியுறுத்தப்பட்டது. அதனால்தான் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹுடைய காலத்தில் ஒரு அடிமை ஏதோ ஒரு விஷயத்தை சுத்தப்படுத்தி கொண்டிருந்தது. அந்த அடிமை படித்த ஒரு அடிமையாக இருந்தது, கல்வியுள்ள ஒரு அடிமையாக இருந்தது. அப்போ அந்த நேரத்தில் ஒரு பொருளை சுத்தப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது தவறி தன்னுடைய கையிலிருந்து விழுந்து உடஞ்சிருச்சு. உடஞ்ச உடனே அந்த எஜமான் என்ன செய்தார்? கோபப்பட்டார். அந்த கோபப்பட்டு அடிக்க போலான்னு சொல்லிட்டு அவர் கையை உயர்த்தும் பொழுது அந்த அடிமை, படித்த அடிமை, கல்வியுள்ள அந்த அடிமை என்ன செஞ்சார்? இந்த வசனத்தை ஓதினார். வல் காதிமீனல் கைர், கோபத்தை விழுங்கக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். அப்போ முதல் விஷயம், அந்த வசனத்தை சொல்லும் பொழுது அவர் அடிக்க ஓங்கிய அந்த கை வந்து இறக்கிவிட்டார். ஏன்னா வசனம் ஓதப்பட்டது. அல்லாஹு தஆலா யாரை விரும்புகின்றான்? தன்னுடைய கோபத்தை அடக்கி கொள்ளக்கூடியவரை விரும்புகின்றான். அடுத்ததாக வல் ஆஃபீன அனின் நாஸ் என்ற இரண்டாவது அந்த வசனத்துடைய அடுத்த வார்த்தையும் அங்க ஓதினாங்க. இப்ப என்ன அர்த்தம்? மக்களை மன்னிக்கக்கூடியவர்களையும் அல்லாஹ் நேசிக்கின்றான் என்று அந்த வசனம் சொல்லும் பொழுது இவர் என்ன செஞ்சாரு? சரி, உன்னை மன்னிச்சிட்டேன் என்று அவர் சொன்னார். அது மட்டுமா, அடுத்த வசனத்தையும் ஓதினார். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், அல்லாஹு தஆலா சிறந்த குணமுடையவர்கள் மற்றும் மக்களை அவர்கள் எஹ்சான் செய்யக்கூடியவர்கள், நலனை நாடக்கூடியவர்களை நேசிக்கின்றார் என்றால், அந்த வசனத்தை கேட்டவனே அந்த எஜமானுக்கு புரிஞ்சிருச்சு, இங்கு கல்வி உள்ள அந்த அடிமை தெரியப்படுது. என்ன செஞ்சாங்க? விடுதலை செஞ்சிட்டாங்க. பாருங்க, சுப்ஹானல்லாஹ், அந்த கல்வி அந்த அவனை அடிமைத்தனத்திலிருந்து வெளியேற்றி விட்டது. இப்போ இங்கு இந்த வசனத்தில் இந்த வசனத்தை கேட்டவுடனேயே அந்த தாபியோ அல்லது அந்த தாபிய காலத்தில் வாழ்ந்த அந்த நல்லோர், அந்த இறையச்சம் உள்ளவர் என்ன செஞ்சார்? உடனே அந்த விஷயத்தை என்ன செஞ்சார்? மன்னிப்பதற்காக முன் வந்தார். அதே போல அபூபக்கர் ரலியல்லாஹுடைய சம்பவம் நமக்கு தெரியும். அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மகள் அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மீது அவதூறு சுமத்தப்பட்டது. பெரிய அவதூறு. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவி உம்முஹாத்துல் முஃமினீன், நம்முடைய தாயாக கருதப்படக்கூடிய உம்முல் முஃமினீன் அவர்கள் மீது ஒரு அப்பட்டமான ஒரு அவதூறு சுமத்தப்பட்டது. அந்த அவதூறு சுமத்தியவரில் ஒருவராக இருக்கக்கூடியவர் யார் இருந்தார்? அபூபக்கர் ரலியல்லாஹுடைய உறவினர்களில் ஒருவராக இருந்தார். அவருக்கு பொருளாதார உதவி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு செய்யக்கூடியவராக இருந்தார். இது இவரால் தான் பரப்பப்பட்டது என்று தெரிந்தவுடனேயே அவர் செய்து கொண்ட அந்த உதவியை நிப்பாட்டி விட்டார். அல்லாஹு தஆலா வசனத்தை இறக்கிவிட்டான். நீங்க இந்த மாதிரி ஏழைகளுக்கு செலவு செய்யக்கூடியவர்கள் சில விஷயத்திற்காக நிப்பாட்டக்கூடாது, என்ன உங்களுக்கு அல்லாஹுடைய மன்னிப்பு வேண்டாமா என்று கேட்கும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உடனே எனக்கு அல்லாஹ்வுடைய மன்னிப்பு அவசியமானது என்று என்ன செஞ்சாங்க, அவனை மன்னித்து விட்டு கொடுக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை விட உதவியை விட அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சான். இது நபி ஸல்லல்லாஹு இது அபூபக்கர் ரலியல்லாஹுடைய அந்த நற்குணத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். ஆக நம்முடைய வாழ்க்கையிலும் சில நேரத்தில் இது மாதிரி முன்பின் ஏற்படும் சில விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில், ஆனால் அது அனைத்துமே அல்லாஹுக்காக நாம் மன்னித்தோம் என்றால் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ தவறுகள் நாம் செய்திருப்போம். அல்லாஹு தஆலா அது நம்முடைய தவறுகளையும் மன்னிப்பான். நான் ஒரு பிடிவாதமாக இருந்து விட்டேன் என்றால் என்னுடைய மறைவான நிறைய விஷயங்கள், மறைவான நிறைய பாவங்கள் இருக்கும். அந்த மறுமை நாள் அல்லாஹு தஆலா உன்னை தண்டித்தே தீருவேன் என்று தீர்மானித்து விட்டான் என்றால் நம்மை காப்பாற்றக்கூடியவர் யார்? அப்போ மனிதர்கள் மீது இரக்கம் காட்டக்கூடியவர் அவன் வானத்தில் இருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அவன் மீது இரக்கம் காட்டுகின்ற அந்த ஹதீசுகளை நாம் பார்த்தோம். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்கள், நம்முடைய வாழ்க்கையில நற்குணத்தை நாம கொண்டு வர வேண்டும். இது உடனேயும் வராது. இதற்கு பெரிய பெரிய ஒரு ஜிஹாது, பெரிய ஒரு முயற்சி செய்யணும். பெரிய நம்முடைய நஃப்ஸுக்கு எதிராக போரிடுவது பெரிய ஒரு சவாலான விஷயம். ஏனென்றால் சுற்றுச்சூழல்கள் ஒரு விதமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த சுற்றுச்சூழலுக்கு மத்தியில் நாம் நற்குணமாக வாழ்வது என்பது, நல்ல ஒரு ஒழுக்கங்களுடன் வாழ்வது என்பது ஒரு பெரிய ஒரு சவாலாக இருக்கின்றது இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்தில். அப்போ இந்த மாதிரி நற்குணங்கள் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வருவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அதனுடைய அந்த நற்குணத்தை வருவதற்காக மிக முக்கியமான விஷயம் என்ன, நம்முடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் ஹைராக இருக்கும். நம்முடைய தொடர்புகள், நாம் உட்காரக்கூடிய நம்முடைய அணுகுமுறை, நாம யாருடன் நாம் உட்காருகின்றோம், பேசுகின்றோம், பழகுகின்றோம், இது ரொம்ப ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆக அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நற்குணம் என்று சொல்லக்கூடிய இந்த நல்ல ஒரு குணத்தை நாம் ஏற்றுக்கொண்டு அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.